இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வரும் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து மன்னார்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தேரடி பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரும் வக்பு வாரிய மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை. சமூகத்தின் உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமையை பறிக்காதே. சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. இஸ்லாமிய உரிமையை பறிக்காதே. பாசிச அரசு, மோடி அரசு, தூண்டாதே, தூண்டாதே, மதவாதத்தை தூண்டாதே.